Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம லெமன் டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த லெமன் டீ வந்து உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப புத்துணர்ச்சி ஊட்டும் வகையில் இருக்கும். மழை நேரத்தில் நம்ம ஈவினிங் டைமில் இந்த மாதிரி டீ போட்டு குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கலை, திம்முன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இந்த மாதிரி டீயை போட்டு குடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம லெமன் டீ போடுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் வந்து நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி கொஞ்சம் லைட்டாக சூடாக, இப்போ நம்ம தண்ணி வந்து சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் பிளாக் சுகர் இருந்தாலும் அதையும் ஆட் பண்ணி ஆட் பண்ணுறது இருந்தால் ஆட் பண்ணிக்கிங்க. நம்ம சுகர் வந்து இதில் கரையணும். நம்ம போட்ட சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடுது. இந்த இந்த சமயத்தில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிக்கிறோம். உங்கள்கிட்ட என்ன டீ தூள் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ டீ தூள் சேர்த்து இதில் வந்து ஒரு நாலஞ்சு புதினா இலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். புதினா இலை சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு நாற்பது செகண்ட் வந்து கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டானா அது வந்து கசப்புத்தன்மை ஏறிடும். நாற்பது செகண்ட் கொதிச்சா போதும். இப்போ நம்ம டீ தூள் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாற்பது செகண்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டீயை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் சுகருக்கு பதிலாக தேன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம லெமன் புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தேன் வந்து சேர்த்துக்கிறதா சேர்த்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம். இப்போ நம்ம டீ கிளாஸில் வந்து லெமனை வந்து புழிஞ்சிக்கலாம். லெமன் புழிஞ்சிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ வந்து இதில் நம்ம டீயை டீயை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சூடாக சர்வ் பண்ணுறோம். நீங்கள் வந்து ஜில்லுன்னு வேணும்னா இதில் ஐஸ் க்யூப் இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கிட்டு ஜில்லுன்னு சர்வ் பண்ணலாம். இதுக்கு மேலே ஒரு லெமன் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், லெமன் டீ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.